அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியர்த்தபடி காட்சியளிக்கக்கூடிய சிவகாமி அம்மன் கோவிலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல அபூர்வமான சிறப்பம்சங்களும் இருக்குங்க. மர்மங்கள் நிறைந்த இந்த கோவிலை பற்றிய பல வியப்பூட்டக்கூடிய தகவலை தொடர்ந்து பார்க்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சின்னமனூரில் அமைந்திருக்கக்கூடிய பூலாநந்தீஸ்வரர் திருக்கோவிலின் அற்புதமான வரலாறும் அதிசயங்களும் மர்மங்களும் பக்தர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த ஆச்சரியங்கள் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் பெரும் வியப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்குங்க. அதாவது பழங்காலத்தில் இந்த பகுதிக்கு அலநாடு அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்குங்க. இதன் தலைநகரமாக வீரபாண்டி இருந்திருக்கு. மன்னர் ராஜசிங்க பாண்டியன் ஆண்டு வந்திருக்காரு. அவனின் அரண்மனையில பணி செய்த ஒருவர் தினமும் பாலுடன் இந்த காட்டு பகுதி வழியா வர்றது வழக்கங்க. ஆனா சில நாட்களுக்கு அந்த வழியா வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல பூலா மரத்தின் வேர் தடுக்கி கீழே தள்ளி கொண்டிருந்தது. இந்த நிலை தொடரவே மன்னனிடம் இது குறித்து தெரிவித்தாரு அப்படின்னு நம்பப்படுது. பணியாளரின் கூறியதை கேட்ட மன்னன் உடனே அந்த இடத்தை தோண்டி பாருங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு. அப்போது அங்கு தென்பட்ட ஒரு லிங்கத்துல இருந்து கிளம்பிய ஜோதி விண்ணுக்கும் மண்ணுக்கும் வளர தொடங்குச்சு. சிவலிங்கத்தை தரிசித்த ராஜசிங்க பாண்டியன், ஈசனே, தயவு செய்து என் உயரத்திற்கு ஏற்ற அளவுடன் நேரில் காட்சி தந்து அருளுங்கள் அப்படின்னு வேண்டிக் கொண்டான். உடனே மன்னனின் அளவிற்கு மாறிய அந்த சிவலிங்கத்தை பார்த்து வியந்து அளவுக்கு அளவானவரே அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. மன்னன் சிவகாமியின் மார்பில் தன் முகம் பதிய கட்டி அணைத்து தன் நன்றியை தெரிவித்தார். அன்று முதல் மூலவருக்கு பூலாநந்தீஸ்வரர் என பெயர் சூட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் தற்போது வரைக்கும் பிரசித்தி பெற்று விளங்கக்கூடிய வகையிலையும் அமையப்பட்டிருக்குங்க. தேனி மாவட்டம் சின்னமனூரில் இருக்கக்கூடிய பூலாநந்தீஸ்வரர் கோவிலின் மூலவர் எப்படி பார்த்தாலும் ஒரே உயரத்துல காட்சி தரும் வகையில சிவபெருமான் காட்சி தருகிறார். அதாவது நீங்க நின்று தரிசித்தாலும் சரி அல்லது மூலவரின் முன் அமர்ந்து தரிசித்தாலும் உங்கள் உயரத்திற்கு ஏற்ப உயரம் மாறி தெரியும் லிங்கமாக பூலாநந்தீஸ்வரர் காட்சி தருகிறார். இந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய சிவகாமி அம்மனுக்கு அர்ச்சகர் எத்தனை முறை அலங்காரம் செய்தாலும் முகத்தில் மட்டும் வியர்வை வடிந்து கொண்டே இருக்கிறதா. இதன் காரணம் என்ன என்று யாருக்குமே இன்றளவும் தெரியலங்க.
இந்த கோயிலில் அமைந்திருக்கக்கூடிய லிங்கத்தின் சிலை வெட்டப்பட்ட நிலையில இருக்கு. இதன் காரணமாக கூறப்பட்டு வருவது மன்னன் ஆலிங்கனம் சிவனுடன் சண்டை செய்த போது இந்த காயம் ஏற்பட்டதாகவும் அதன் நினைவாகவே வெட்டு காயத்துடனும் மன்னனின் மார்பு கவச தடத்துடனும் இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கிறதா. இந்த ஊரில் இருக்கக்கூடிய சுரப்பி நதி பெரும்பாலான மக்களுக்கு ஒரு ஆச்சரியமான தருணமாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த நதியில இறந்தவர்களினுடைய எலும்புகள் விழுந்தா அந்த எலும்புகள் நவீன கல்லாக மாறுவதாக கூறப்படுதுங்க. இதனை அறியாதவர்கள் இதை ஒரு மர்மமாகவே கருதுறாங்க. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய மரத்துல நாகலிங்க பூ பூக்கும் போது அதன் நடுவில் சிவலிங்கம் போன்ற அமைப்பின் காட்சி விடப்படுது. இந்த பூவும் அதனை சுற்றி நிற்கக்கூடிய ஆதிசேஷன் போன்ற அமைப்பின் நடுவில் இந்த லிங்கம் இருப்பதை பக்தர்கள் மிகவும் பக்தி கொண்ட பார்வையில் ரசிக்கிறாங்க. இது இந்த கோயிலின் மற்றொரு ஆச்சரியமாக கருதப்படுது. சின்னமனூரில் இருக்கக்கூடிய இந்த பூலாநந்தீஸ்வரர் திருக்கோயிலில் ஒரு சமூக ஆதரவு மட்டுமின்றி அந்த பக்தர்களின் உள்ளார்ந்த உணர்வுகளை ஆழமாக புரிந்து கொள்வதற்கான ஒரு இடமாக உயர்ந்திருக்கு. இந்த கோயிலின் மர்மங்கள், அதன் வரலாறு மற்றும் அற்புதமான அம்சங்கள் இந்த இடத்தை அதிகரிக்கும் வகையில அனைவரையும் ஈர்க்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலின் இன்றைய நிலை அதன் மகிழ்ச்சி மற்றும் பக்தி பூர்வமான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் முறையில் அர்த்தபூர்வமானது. இருந்தாலும் இந்த கோவில்களுக்கு நிரந்தரமான பதில் எப்பொழுதுமே கிடைக்கிறது அப்படிங்கிறது தெரியாத ஒரு விஷயமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சிறப்பு மிகுந்த கோயில்கள் எத்தனையோ உலகம் முழுவதும் இருந்து வந்துட்டுருக்கு. அந்த வரிசையில் இருக்கக்கூடிய சிறப்பு மிகுந்த கோயிலாக திகழ்ந்து வர்றது தாங்க இந்த தேனி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சின்னமனூர் அருள்மிகு பூலாநந்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலின் மூலவராக பூலாநந்தீஸ்வரர் மற்றும் தாயார் சிவகாமி கோயிலில் வீற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் மிகப்பெரிய பக்தர்கள் கூட்டத்தை தன் வசம் வைத்திருக்கக்கூடியவர் சிவபெருமான். எங்கு திரும்பினாலும் சிவபெருமானுக்கு கோவில்கள் அமைக்கப்பட்டு வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் சிவபெருமானுக்கு அப்படின்னு தனி பக்தர்கள் கூட்டமே இருந்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உலகத்துல மனித இனம் தோன்றுவதற்கு முன்பாகவே பல உயிரினங்கள் சிவபெருமானை வழிபட்டதாக புராணங்கள்லையும் சொல்லப்படுது. மன்னர்கள் காலம் தொடங்கி இன்று வரைக்கும் சிவபெருமானுக்கு கோவில்கள் அமைக்கப்பட்டு வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. மண்ணுக்காக மன்னர்கள் ஒருபுறம் போரிட்டு வந்தாலும் தங்களது பக்தியை வெளிப்படுத்துவதற்காகவே மிகப்பெரிய பிரம்மாண்ட கோயில்களை கட்டி வைத்தும் போயிருக்காங்க. அந்த கோயில்கள் பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்று வரைக்கும் அழிக்க முடியாத சரித்திர குறியீடாகவே திகழ்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில கோயில்கள் எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது என்பது கூட இன்று வரை கண்டுபிடிக்க முடியலை. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கட்டிடக்கலை தற்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை விட மிகவும் சிறப்பாக இருப்பதாக தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
கடல் கடந்தும் பல வெளிநாடுகளுக்கு சென்று மன்னர்கள் போரிட்டு அந்த நிலத்தை வென்று அங்கு சிவபெருமானுக்கு கோயில்களை கட்டி வைத்து சென்றிருக்கிறாங்க. மன்னர்கள் சண்டை போட்டு கொண்டாலும் அனைவருக்கும் குலதெய்வமாக சிவபெருமான் விளங்கி வந்திருக்காரு. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த கோயில்கள் எத்தனையோ உலகம் முழுவதும் இருந்து வந்துட்டுருக்கு. அந்த வரிசையில் இருக்கக்கூடிய சிறப்பு மிகுந்த கோயிலாக திகழ்ந்து வருவது தேனி மாவட்டம் சின்னமனூர் அருள்மிகு பூலாந்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலின் மூலவராக பூலாநந்தீஸ்வரர் மற்றும் தாயார் சிவகாமி கோயிலில் வீற்றிருக்கிறாங்க. இந்த கோவிலில் சிவபெருமான் சுயம்புமூர்த்தியாக அருள் அளிக்கிறார். இந்த கோயிலில் லிங்கம் வெட்டப்பட்ட காயத்துடன் காணப்படுதுங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவகாமி தாயார் எப்போதுமே வியர்த்த முகத்தோடு காட்சியளிக்கிறாங்க. அது மிகப்பெரிய சிறப்பாகவும் கருதப்படுது. இந்த கோயிலில் வீச்சு இருக்கக்கூடிய லிங்கம் எவர் எந்த உயரத்தில் இருந்து காண்கின்றார்களோ அதே உயரத்தில் காட்சியளிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஊரில் இருக்கிறவங்களும் மரணித்த அவர்களுடைய எலும்புகள் சுரப்பு நதியில் விழுந்துச்சு அப்படின்னா கல்லாக மாறுது அப்படின்றதும் அதிகமாக தென்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மன்னர் ஆலிங்கனம் செய்த அடையாளத்தின் காரணமாக இப்பொழுதும் லிங்கத்தின் மீது மன்னனின் மார்பு கவசம் தடம் காணப்படுதாங்க. அது மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுது. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபட்டா பாவங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் எத்தனை முறை அம்மனுக்கு அலங்காரங்கள் செய்தாலும் அவங்களுடைய முகம் வியர்த்தபடி இருப்பது மிகப்பெரிய அதிசயமாக பார்க்கப்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக சுரப்பி நதி அருகே முளைத்திருக்காராம். காட்டுக்குள்ள சுயம்பு லிங்கமாக இருந்த சிவபெருமானுக்கு சாபம் பெற்று கற்பகத்தரு முட்புலாவாக தோன்றி அவரை சுற்றி பூலாவனமாக நிழல் கொடுத்து வந்திருக்கு. அந்த பகுதியை ஆண்டு வந்த ராஜசிங்க பாண்டியன் சுரப்பி நதிக்கு அருகில் ஒரு முறை தங்கியிருந்த போது அவருக்காக ஆயன் ஒருவன் பால் கொண்டு வந்தான். அடிக்கடி வரும்பொழுது அங்கே இருந்த பூலா மரத்திற்கு அருகே ஆயன் அடிக்கடி தடுக்கி தடுக்கி விழுந்தும் இருக்காரு. இதனால கோபம் அடைந்த மன்னர் அந்த மரத்தின் வேரை கோடாரியால வெட்டியிருக்காரு. வெட்டப்பட்ட இடத்துல இருந்து ரத்தம் பீறிட்டு வந்திருக்கு. உடனே அந்த இடத்தை ராஜசிங்க மன்னர் தோண்டி பார்த்தபோது அங்கு லிங்கம் இருந்திருக்கு. உடனே விண்ணை தொடும் அளவிற்கு அந்த லிங்கம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. பின்னர் மன்னனின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த லிங்கத்தின் அவருடைய அளவுக்கு வந்து நின்றது. ஆனந்தத்தோடு அந்த லிங்கத்தை மன்னர் கட்டி தழுவி கொண்டார். அதுல இருந்து அவரவர் அளவுக்கு லிங்கம் காட்சி கொடுக்கின்ற காரணத்தால அவர் அளவுகளவானவர் அப்படின்னு அழைக்கவும் படுகிறார்.
அதே மாதிரி இந்த கோவில் அப்படிங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் இன்றளவும் நிகழக்கூடிய மர்மங்கள் அப்படிங்கிறது விடை தெரியாத ஒன்றாகவே இன்றளவும் பார்க்கப்பட்டும் வந்துட்டுருக்குங்க. இந்த கோவிலுக்கு பக்தர்களினுடைய வருகையும் பார்த்தோம் அப்படின்னா அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவதோடு இந்த கோவிலில் பல அதிசயத்தக்க நிகழ்வுகளும் அவ்வப்போது நடைபெறுவது மக்கள் மத்தியில் பார்த்தோம் அப்படின்னா பெரும் வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்கள் தங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஆன்மீக பதிவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான பல பயனுள்ள ஆன்மீக தகவலை தங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பலன் பெற முடியும்.